ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி அன்னையின் பரிபூர்ண அனுகிரகம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு என்ன அப்படின்னா, தைப்பூசத்தை பற்றி. தைப்பூசம் அப்படின்னாவே எல்லோருக்கும் தெரியும், முருகப்பெருமானுக்கு ஒரு விசேஷமான நாள். இன்னைக்கு விரதம் இருக்கக்கூடிய நாள். அதனால் இந்த நாளில் உலகம் பூராகவும், முக்கியமாக நம்ம இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைப்பூசத்தை சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்பேற்பட்ட இந்த தைப்பூசத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுண்டு அதுபோல் இந்த விரதத்தை நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா ஒரு நல்லது நடக்கும். தைப்பூசம் அப்படின்னாவே தை மாசத்துல பூச நட்சத்திரத்தன்னைக்கு வரக்கூடியது. இந்த நாளில் தான் அம்பாள் பார்வதி முருகப்பெருமானுக்கு அந்த வேலை கொடுத்த நாள். அதனால்தான் நம்ம எந்த ஒரு விசேஷம் பண்ணாலும் முருகன் அப்படின்னாவே வேல், வேல் அப்படின்னாவே முருகன் வழிபாடு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த சக்தி வேல், அந்த சக்தி அம்பாள் அவ கையில் கொடுத்ததுனால அந்த சக்தி வேல்னு சொல்லக்கூடியது. அப்பேற்பட்ட சத்ரு எதிரியை அழிக்கக்கூடிய அந்த வேலை கொடுத்த நாள் இந்த தைப்பூச நன்னாள். இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பொதுவாகவே தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது முருகப்பெருமான். ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, வைகாசி விசாகம், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சஷ்டி விரதங்கள், சூரசம்ஹார சஷ்டி, இது போல் முருகனுக்கு நிறைய விரதங்கள் இருந்தால் கூட இந்த தைப்பூசம் அப்படின்னாவே இந்த தைப்பூசத்தில் இருக்கக்கூடிய விரதங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல பலிதத்தை கொடுக்கக்கூடியது, மிகவும் சக்தி வாய்ந்த விரதம். இந்த விரதத்தை எப்படி நம்ம எளிமையாக கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்க்கும்போது, நம்ம அன்னைக்கு பூரா எதுவும் சாப்பிடாம பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். முடியாதவா, உடல் உபாதைகள் உள்ளவா, அவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சுவாமிக்காக அன்னைக்கு விரதம் இருந்தால் அன்னைக்கு மத்தியானம் ஒரு வேளை மட்டும் நம்ம ஆகாரம் சாப்பிட்லாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளில் தான் இந்த பாத யாத்திரை போடுறது, அதாவது சுவாமிக்காக அந்த பால் காவடி எடுக்கிறது, பால் காவடி, பன்னீர் காவடி, அதே போல் அலகு குத்திக்கிறது, இதெல்லாம் இந்த தைப்பூசத்தில் மிகவும் சிறப்பாக பண்ணுறது. பொதுவாக சிவன் ஆலயத்தில் முருகன் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் நடக்கும். இந்த ஆறுபடை வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 10 நாளும் அந்த விசேஷமாக பண்ணுவா. அதே போல் இந்த நாளில் விரதம் இருக்கிறது அப்படின்னாவே ஒரு தனி சிறப்பு உள்ளது. அதில் பண்ணும்போது நம்முடைய காரிய சித்தி என்னெல்லாம் நினச்சி பண்ணுறோமோ அது மாதிரி அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த திருமண தடையாக இருக்கிறவா, அதே மாதிரி கணவன் மனைக்குள்ளே ஒற்றுமை இல்லாத இருக்கிறவா, புத்திரபாக்கியங்கள் இல்லாத இருக்கிறவா, குழந்தைகளுக்கு பேச்சு திறன் இல்லாத இருக்கிறது, எதிர்ப்புகள் நிறைய எதிரியால தொல்லைகள் அப்படின்னும் போது பண்ணுவோம். அதுதான் வந்து சத்ரு சம்ஹார ஹோமம்னு சொல்கிறது. அந்த இதுக்காக பண்ணக்கூடிய விரதங்கள் நிறையா, ஹோமங்கள் நிறையா இருந்தால் கூட இந்த சத்ரு சம்ஹார திரிசதி ஹோமம்னு சொல்கிறது உண்டு. அதே போல் வேல் வழிபாடு வச்சு பூஜை பண்ணுறது, வேலை வச்சு அதை நம்ம அந்த ஹோமங்கள் பண்ணும்போது எதிரியால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நிவர்த்தி ஆகும். அதே போல் தீராத வியாதிகள், தொடர்ந்து வியாதி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அது ஒரு எதிர்ப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா தான் ஒரு பிரச்சனைகள் உடம்புல வருது. அந்த இதை சரி செய்யக்கூடிய தீராத பிணிகளை தீர்க்கக்கூடியது முருகப்பெருமான். அதனால் இந்த முருகப்பெருமான் அப்படின்னாவே நமக்கு ஒரு தனி சந்தோஷம் வரும். எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருந்தால் கூட முருகப்பெருமான் அப்படின்னாவே தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய இந்த முருகப்பெருமானை தொன்று தொட்டு எல்லாரும் அதை விரதமாக இருந்து வழிபடும் போது அவரவர்களுடைய குடும்பம் க்ஷேமமாக சுபிட்சமாக இருக்கும். இந்த விரத நாளில் பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம் படிக்கிறது, வேல்மாறல், இதெல்லாம் இந்த சொல்கிறது ரொம்ப விசேஷம். அரோகரா அரோகரான்னு சொல்கிறது. ஏன்னா அரோகரா அப்படின்னாவே முருகப்பெருமானை சொல்லக்கூடியது. ஓம் முருகான்னு சொல்லலாம், ஓம் சரவண பவான்னு சொல்லலாம், ஓம் ஸ்கந்தான்னு சொல்லலாம், ஓம் சுப்பிரமணியாய நமஹா அப்படின்னு சொல்லலாம். இதான் முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பானது. ஏன்னா இதை நம்ம சொல்ல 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 முருகப்பெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவாராம். இந்த நாள், இந்த தைப்பூச நாளில் தான் சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடிய நாள் இந்த நாளில் பண்ணது. அதே போல் தேவர்களுடைய குருவாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி நட்சத்திரமும் வந்து பூச நட்சத்திரம். அதனால் இந்த நட்சத்திரத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா நம்ம குருவை வந்து இன்னைக்கு நாம் வழிபடுவது சிறப்பானது. குருவை நம்ம யாரை நம்ம நினைக்கிறோமோ அவளுக்கு போய் அவளை நினச்சி அவள்கிட்ட ஒரு மரியாதை பண்ணுறது. அவள் வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னா அவள்கிட்ட போய் நேராக பார்த்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. அவர் இல்லை அப்படின்னும் போது அவருடைய ஃபோட்டோவை வச்சு நம்ம பூஜை பண்ணுறோன்னா அவர் ஆத்மார்த்தமாக மனசில் நினச்சிட்டு அவருக்காக வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. அதுபோல் பொதுவாக நான் குருவை தேர்ந்தெடுத்துக்கணும், எனக்குன்னு ஒரு குரு இருக்கணும், என்னுடைய வழிகாட்டியாக எனக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிறதுக்கு அவள் இருக்கணும் அப்படின்னா இந்த தைப்பூச நாளில் குருவை யார் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோமோ அந்த குருனுடைய பலன் கிடைக்கும், நமக்கு மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். அதனால்தான் குருவை பார்க்க கோடி பெறும்னு சொல்லுவாள். அதனால் இந்த பிரகஸ்பதியினுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இருக்கிறதுனாலையும் இந்த தைப்பூச நன்னாளில் நம்ம குருவை தேர்ந்தெடுக்கிறதும் ஒரு சிறப்பான விஷயம். ஏன்னா நிறைய பரிகாரங்கள், நிறைய விஷயங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைய சொல்லியிருந்தா கூட இந்த ஆன்மீக பெரியோர்கள் வந்து நிறைய நமக்கு தெரியாத விஷயங்களை நிறைய சொல்கிறா. புராணங்களில் வரக்கூடிய நான் சொன்னது போல் இந்த பரிகாரங்கள், இந்த கோவிலுக்கு போய் இதை வழங்கணும் இப்படியெல்லாம் சொல்லும்போது முருகப்பெருமானை பற்றியும் நிறைய விஷயங்கள் நிறையா சொல்லியிருந்தா கூட இந்த விஷயங்கள் நிறைய நீங்கள் கேட்டிருக்க வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அதனால் இந்த பிரகஸ்பதிக்கு உகந்த நாளும் இருக்கிறதுனால இந்த குருவை நினச்சி நம்ம வழிபடுறதும் ரொம்ப சிறப்பானது. குருவை நான் சொன்னது போல் குருவை நம்ம தேர்ந்தெடுத்தது இந்த நாளில் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இந்த நாளில் சிவனுடைய ஆலயத்திற்கு போயிட்டு தம்பதியாக இருக்கிறவா போய் தரிசனம் பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு நம்மளால் முடிஞ்ச 4 பேருக்கு ஒரு அன்னதானம் பண்ணலாம். விரதம் இருந்து பன்னீர் நிறையா சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அதே போல் இளநீர், வயசானவாளுக்கு இளநீர் அவளுக்கு வந்து ஒரு தர்மம் மாதிரி கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்யும்போது இந்த சத்துருக்கள் பயங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். சத்ருவால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்லாம் நிவர்த்தி ஆகும். அதனால் தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுங்க. நினைத்த காரியங்கள் கைகூடும், எடுத்த காரியம் வெற்றியாகும். நல்லதே நடக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் சேமமடையட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.